ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியோட ஐசிசியில் தொடர் வெற்றிக்கு இதுதாங்க காரணம், இவங்க தான் காரணம். இது மூலியமாக தான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிளேயர்லாம் கிடைக்கிறாங்க. உண்மையாக இந்திய அணியை பார்த்தா மற்ற அணிலாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்னு சொல்லாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணியும் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். Lasith Malinga பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே இந்திய அணி ஐசிசியில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் குறித்தும் ஐபிஎல் குறித்தும் சில பல கருத்துக்கள் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Lasith Malinga அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஐசிசி தொடரில் இந்திய அணி ரொம்ப டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான்கு விதமான கோப்பையும் அவங்க வெல்ல வேண்டியது, அதில் ரெண்டு ஜெயிச்சாங்க, ரெண்டு தோத்தாங்க. அது இயற்கை தான், கிரிக்கெட்டில் நடக்கிறது, எல்லாமே ஜெயிக்க முடியாது. அதே போல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலிமா தாங்க நிறைய பிளேயர்ஸ் கிடைக்கிறாங்க. நல்ல நல்ல பிளேயர்ஸ் எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா ஐபிஎல் மூலிமா தான். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிபி, சிஎஸ்கே, மும்பை இது போன்ற அணிகள்லேருந்து நிறைய நல்ல வீரர்கள் வராங்க. நீங்கள் இந்திய டீமில் எடுத்து பாருங்கள், இத்தனை பிளேயர் நான் சொன்ன டீம்லேருந்து தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல டேலண்ட் அண்ட் குவாலிட்டியான பிளேயராக இருக்காங்க. ஐபிஎல் மூலிமா வருஷம் வருஷம் நல்ல பிளேயர்கள் கிடைக்கிறாங்க. இந்த வருஷம் யார் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கோம். இந்த வாட்டி ஐபிஎல் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி கோப்பை வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தரமாக இருக்காங்க. லாஸ்ட் டைமில் கடைசியாக பாயிண்ட்ஸ் டேபிளை பிடிச்சி முடித்தாங்க. ஆனால் இந்த வாட்டி ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் டேபிளை முடித்து கோப்பையே வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு Lasith Malinga. அப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு இப்போ பவுலிங் பயிற்சியாளராக அவர் தான் இருக்கார். அவர் சொல்லியிருக்கார் தலைவர். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஐபிஎல் மூலிமா தான் இந்திய அணிக்கு நல்ல பிளேயர் கிடைக்கிறாங்க ஒன்று. அதுவும் அந்த முக்கியமாக ஆர்சிபி, சிஎஸ்கே, மும்பைன்னு சொன்னார் பாருங்க, நல்ல பிளேயர் கிடைக்கிற டீம், அது ஒத்துக்கிறேன், அக்செப்டபுள் தான். ஏன்னா சென்னையிலேருந்து தான் நிறைய பேர் இந்தியன் டீமுக்கு ஆடி இருக்காங்க. மும்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடுற மும்பை இந்தியன்ஸ் லெவல் இந்தியன் பிளேயர் எல்லாமே இதில் ஆடினவங்க தான், இன்டர்நேஷ்னல் ஆடி இருக்கிறவங்க தான். அதனால் கண்டிப்பாக அவர் சொல்கிறது வேல்யூடான பாயிண்ட்டு தான். பட் ஐசிசி தொடரில் இந்திய அணி தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்தணுங்க. ஏன்னா இப்போது சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணியிருக்கோம், T twenty world cup win பண்ணியிருக்கோம். அடுத்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் champion trophy test championship world cup வருது. அதனால் அடுத்து ஒரு மூன்று ட்ராஃபியை இந்திய அணி நல்லா கவனத்தை வைக்கணும், கவனத்தோட ஜெயிக்கணும். அதுக்கு இந்த ஐபிஎல் கண்டிப்பாக உதவுங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியாலேருந்து பும்ராலேருந்து எல்லாமே இந்த ஐபிஎல் மூலிமா கிடச்சுங்க. இன்றைக்கி வேறு ஐபிஎல் தொடங்குறதுக்கு அனல் பறக்கிற போட்டி கேகேஆர் வார்சஸ் ஆர்சிபி. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது. சம்பவத்துக்கு முன்னே மழை எதுவும் சம்பவம் செய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மழை வேறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாங்க இன்றைக்கி. ஆனால் ஒரு நல்ல ஸ்டார்ட், நல்ல ஒரு மேட்ச் காத்துட்ருக்கு, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபியில் வெல்றதுக்கு காரணம், முக்கிய காரணம் ஐபிஎல் தான் அப்படின்னு சொல்லிட்டு Lasith Malinga சொல்லியிருக்காப்புல. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது உண்மையாக இல்லை கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.